வணக்கம். இன்று நாம் நஞ்சறுப்பான் கொடி பற்றி பார்க்க போகிறோம். இவை பொதுவாக சமவெளிகள், காடுகள், புதர் போன்ற இடங்கள், மலைப்பகுதிகளில் பரவி காணப்படும் தாவரம். இதை கொடிப்பாலை, கரிப்பாலை, நஞ்சு முறிச்சான் கொடி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் இலைகள் முட்டை வடிவில் இருக்கும். இது நீண்ட சதை நிறைந்த வேர்களுடைய சுற்றி படரக்கூடிய கொடிவகை தாவரம். இதன் பூக்கள் சிறு நட்சத்திரம் போன்ற அமைப்பில் சிறிய கொத்தாக காணப்படும். இவை மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா, வாத நோய் மற்றும் தோல் அலர்ஜி ஆகியவற்றின் சிகிச்சைக்காக சில பகுதிகளில் பாரம்பரிய நாட்டுப்புற மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலை வேர் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் கசப்புத்தன்மை உடையவை. நஞ்சறுப்பான் இலை விஷ நச்சுக்களை முறிக்கும், வாந்தி உண்டாக்கும். இதன் உலர்ந்த வேர்கள் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த பயன்படுகின்றன. ஆஸ்துமா கட்டுப்பட நஞ்சறுப்பான் இலைகளை நிழலில் உலர்த்தி தூள் செய்து வைத்துக்கொண்டு 1 கிராம் அளவு எடுத்து அதில் தேன் குழைத்து சாப்பிட்டு வர வேண்டும். நஞ்சை வெளியாக்க இதன் இலைகளை நன்கு அரைத்து எலுமிச்சம்பழம் அளவு உள்ளுக்குள் கொடுக்க வேண்டும். அல்லது இலை, வேர் ஆகியவற்றை உலர்த்தி தூள் செய்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவுடன் சிறிதளவு மிளகுத்தூள் கலந்து தேனில் குழைத்து உள்ளுக்குள் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கான கக்குவான் இருமல் குணமாக இலை சூரணம் கால் தேக்கரண்டி தேனில் கலந்து கொடுக்க வேண்டும். நஞ்சறுப்பான் கொடி காச நோய்க்கு சிறப்பாக உபயோகிக்கப்படுகிறது. நன்றி.